அனைவருக்கும் வணக்கம். Welcome to Adda247 Tamil. நான் தான் உங்கள் சரவணன். ஸோ சரவணன் டிகோட் சீரீஸ்ல இனி நம்ம பார்க்கக்கூடியது நுண்ணுயிரியலின் உலகம். ஸோ the 9th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய 22nd lesson, அதனுடைய பார்ட் 3 வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் 1 பார்ட் 2 அதில் பார்த்தாச்சு. ஏன்னா இது கொஞ்சம் ஒரு லென்த்தான ஒரு டாப்பிக்காக இருக்குது. ஸோ அதனால் இது வந்து பார்ட் 3 வீடியோவாக இருப்போது. இன்னையோட இந்த டாபிக் முடிஞ்சிடும். ஸோ நாளைக்கு அடுத்த டாப்பிக்கான எக்கனாமிக் பயாலஜி, அதாவது பொருளாதார உயிரியல் அப்படிங்கிற டாப்பிக்கை நாளைக்கு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த டிகோட் சீரியஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா 9th standard and 10th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய எல்லா லெசனுமே டிகோட் பண்ணுறது தான் இந்த டிகோட் சீரிஸோடைய நோக்கம். ஸோ அப்கமிங் வரக்கூடிய எஸ்ஐ எக்ஸாமாக இருக்கட்டும், அதுக்கடுத்து வரக்கூடிய எந்த TNPSC எக்ஸாமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே யூஸ் ஆகிற மாதிரி தான் இந்த சீரியஸ் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்முடைய சேனலுக்கு வரீங்க அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் இந்த லிங்கை ஷேர் பண்ணுங்க, சொல்லுங்க. டெய்லி 12 o'clock and 3:30 இந்த ரெண்டு டைமும் நம்மளுக்கு சயின்ஸ் லைவ் செஷன் அப்படிங்கிறது நம்முடைய சேனலில் வந்துகிட்டே தான் இருக்கும். ரைட், ஸோ பார்க்கலாம். ஸோ இன்னைக்குரிய சீரியஸ் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி நம்முடைய அட ஆப் அப்படிங்கிறத டவுன்லோட் பண்ணாதவங்க டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. அதோடைய லிங்க் பார்த்தோம்னா நம்முடைய வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணாலே நம்மளுக்கு அட ஆப் இன்ஸ்டால் கேட்கும். இன்ஸ்டால் பண்ணிட்டு ஸ்டேட் எக்ஸாம் தமிழ்நாடுன்றதை கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ஃபோன் நம்பர் மற்றும் உங்களுடைய நேம் போட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்முடைய அடா 247ல் இருக்கக்கூடிய எல்லா கோர்ஸுமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கரண்ட் பேக் என்னன்னா காவலன் பேட்ச். ஸோ காவலன் பேட்ச்ன்றது அப்கமிங் எஸ்ஐ எக்ஸாமுக்கான ஒரு பேட்ச். இந்த தமிழ்நாடு மெகா பேக் அப்படிங்கிறது ஆல், அதாவது எல்லா எக்ஸாமுக்கும் இப்போ RRB JE release ஆயிருக்கு, SSC exams, banking exam, TNPSC, TNUSRB, எந்த எக்ஸாம் வேணாலும் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். அதனுடைய live coaching classes and recorded எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அதற்கான ஒரு பேக் தான் இது. வந்து ஒரு பேக் வாங்கிட்டா நீங்கள் எல்லா எக்ஸாமும் பார்த்துக்கலாம். ஸோ இந்த கோடை யூஸ் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு 17% டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறது கொடுப்பாங்க. மறக்காம Y869, so capital Y869 அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ காவலன் பேட்ச் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா ஸோ அதனுடைய லிங்க் வந்து நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த லிங்க் பண்ணால், அந்த லிங்கை கிளிக் பண்ணால் இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டு நீங்கள் காட் ஆஃபர்ஸ் அல்லது வியூ ஆஃபர்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணும்போது இந்த இடத்துல காட் ஏ கூப்பன் கோடுன்னு கேட்கும். ஸோ அந்த இடத்துல Y869 அதை நீங்கள் கிளிக் என்டர் கொடுத்துட்டு நீங்கள் அப்ளை கொடுத்தீங்க அப்படின்னா 17% டிஸ்கவுண்ட் போக ரிமைனிங் அமௌண்ட் நம்மளுக்கு கொடுக்கப்படும். அதில் இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கிருஷ்ண ஜெயந்தி, ஸோ அந்த ஆஃபரும் போயிட்டு இருக்கிறதுனால ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ ப்ரைஸ் ட்ராப் இருக்கும். ஸோ மறக்காமல் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய எஸ்ஐ எக்ஸாமுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டெய்லி நடத்தக்கூடிய 12 o'clock செஷனாக இருந்தாலும் சரி, 3:30 செஷனாக இருந்தாலும் சரி, அதனுடைய பிடிஎஃப் எல்லாமே நம்முடைய டெலிகிராம் குரூப்பான சயின்ஸ் வித் சரவணன் டெலிகிராம் குரூப்பில் தான் அதனுடைய பிடிஎஃப் அப்லோட் பண்ணுவோம். மறக்காம ஜாயின் பண்ணிங்க. சயின்ஸுக்குன்னு எக்ஸ்க்ளூசிவாக இருக்கக்கூடிய ஒரு டெலிகிராம் குரூப் இதுவாக தான் இருக்கும். ஓகே ரைட், ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கூட தாராளமாக நீங்கள் மெயில் பண்ணலாம். ஸோ என்னுடைய இமெயில் ஐடி அப்படின்னு பார்த்தோம்னா a.saravana@adda247.com அப்படிங்கிறது இந்த மெயில் ஐடி. இந்த மெயில் ஐடி கூட நீங்கள் மெயில் பண்ணிக்கலாம். ரைட், ஸோ இன்னைக்குரிய நம்ம செஷனுக்கு போயிடலாம். ஆல்ரெடி நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா நீர்வழி நோய்களில் பாக்டீரியா நோய்கள், பாக்டீரியாவினால் ஏற்படுத்தப்படும் நீர்வழி நோய்கள் அப்படிங்கிறது வரையும் லாஸ்ட்டாக பார்ட் 2 வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். சரியா? இப்போ பார்ட் 3ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கடத்தி, வெக்டர் போர்ன் டிசீசஸ், கடத்திகள் வழியாக பரவும் நோய்கள். இந்த கடத்திகள் வழியாக அப்படின்னா கொசுக்கள் மூலமாகவோ அல்லது புழுக்கள் மூலமாகவோ பரவக்கூடிய நோய்களாக தான் நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். அந்த வகையில் பார்க்கும்போது ஸோ இந்த பக்கம் ஃபர்ஸ்ட் மலேரியா, இதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் என்று சொல்லலாம்.
ஸோ பிளாஸ்மோடியம் அதான் கொஸ்டின். ஸோ மலேரியா அப்படிங்கிறது பிளாஸ்மோடியம் அப்படிங்கிற ஒரு நோய் காரணிகளால் தான் ஏற்படுது. ஒரு ஒட்டுண்ணியால் இது ஏற்படுகின்றது. பிளாஸ்மோடியம் இதில் 4 வகை இருக்குது. Plasmodium vivax, Plasmodium malariae, Plasmodium falciparum, Plasmodium ovale அப்படின்னு சொல்லக்கூடிய 4 வகையான பிளாஸ்மோடியம் ஒட்டுண்ணி இருக்குது. அதில் பார்த்தோம் அப்படின்னா இவற்றுள் இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமான ஒரு, இது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஸோ இவற்றுள் பிளாஸ்மோடியம் ஃபால்சிபாரம் உயிரை பறிக்கக்கூடிய ஒரு மிகக்கூடிய ஒரு ஒட்டுண்ணியாகும் அப்படின்றாங்க. ஸோ ரொம்ப முக்கியமான வந்து 4 இது இருக்குல்ல. ஸோ 4 வகையான பிளாஸ்மோடியம் இருக்குது. அது 4 வகையில் எது வந்து உயிரை கொல்லக்கூடியது அப்படின்னு கேட்டாங்கன்னா Plasmodium falciparum. Plasmodium falciparum. So எதுக்கு டிகோட் பண்ணியிருக்கோமோ அதை மட்டும் கூட படித்தா போதும், அதுதான் நம்மளுக்கு கொஸ்டினில் கேட்பாங்க. ஓகே, இந்த மலேரியா அப்படிங்கிறது எந்த கொசு மூலமாக பரவுகிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸோ பெண் கொசுவாகிய பெண் அனாபிலஸ் கொசு. ஓகே, ஸோ கொசுக்களில் பார்த்தோம் அப்படின்னா அனாபிலஸ், கியூலெக்ஸ், ஏடிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பல 3 வகையான கொசுக்கள் உண்டு. அதில் அனாபிலஸ் கொசு மூலமாக தான் இந்த மலேரியா நோய் அப்படிங்கிறது பரவுகிறது. இதுவுமே ஒரு கொஸ்டின் தான், இதுவுமே நம்மளுக்கு எஸ்ஐ எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் தான். சரி, நெக்ஸ்ட். ஸோ இந்த மலேரியாவை குயினைன் மாத்திரைகளின் பயன்பாடு மூலமாக மலேரியா ஒட்டுண்ணியை கொள்கிறது. அப்போது மலேரியா ஒட்டுண்ணிகளை கொல்லக்கூடிய அந்த மாத்திரை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குயினைன் மாத்திரைகள். சரியா? ஸோ அது ஒரு மருந்து அப்படின்னு சொல்லலாம். சார் ரொனால்ட் ராஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. இவர் இந்தியாவை சார்ந்த, அதாவது இந்தியாவில் பிறந்த பிரிட்டிஷ் மருத்துவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் பார்த்தோம் அப்படின்னா இவர் தான் அந்த மலேரியா ஒட்டுண்ணியுடைய வளரும் நிலைகள் இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணவர். அதுக்காக அவருக்கு நோபல் பரிசும் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த நோபல் பரிசு பார்த்தோன்னா 1902ஆம் ஆண்டு அவருக்கு அந்த நோபல் பரிசு பெற்றிருக்கும். மலேரியா ஒட்டுண்ணிய வாழ்க்கை சுழற்சியை இவர் ஆராய்ச்சி செஞ்சு எக்ஸ்பிளைன் பண்ணதுனால. ஓகே, ரைட். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது சிக்கன் குனியா. இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? மலேரியா. தெரிய வேண்டிய விஷயம் என்ன, நாளை பண்ண தான் எழுதிருப்பீங்க. மலேரியா எந்த நோயினா, அதாவது அந்த அதை ஏற்படுத்தக்கூடிய நோய் காரணி பேர் என்ன? பிளாஸ்மோடியம். அதில் 4 வகை இருக்குது. அந்த 4 வகை எழுதிருப்பீங்க. Plasmodium malaria, Plasmodium falciparum. Okay, so அதுக்கப்புறம் இருக்கக்கூடியது ரொம்ப உயிரை கொல்லக்கூடிய மிகக்கூடிய ஒரு ஒட்டுண்ணி எது அப்படின்னா பிளாஸ்மோடியம் ஃபால்சிபாரம். அடுத்து எந்த கொசு மூலமாக பரவுது? பெண் அனாபிலஸ் கொசு அப்படின்றத எழுதியிருப்பீங்க. லாஸ்ட்டாக குயினைன் மாத்திரைகள். ஓகே, ஸோ அது வந்து அந்த பிளாஸ்மோடியம் ஒட்டுண்ணியை கொல்லக்கூடியது. சர் ரொனால்டு ராஸ் 1902ஆம் ஆண்டு இந்த பல மலேரியா ஒட்டுண்ணி வாழ்க்கை சுழற்சியை பற்றி விளக்கியதால் அவருக்கு 1902ஆம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றது. ஒரு 5 பாயிண்ட் எழுதிருப்பீங்க, அவ்வளோதானே. ஸோ அவ்வளோதான். ஸோ அதை மட்டும் தான் எழுதிருக்கணும். அடுத்து சிக்கன் குனியா. சிக்கன் குனியா அப்படிங்கிறது ஒற்றையிழை RNA என்ற வைரஸால் ஏற்படுத்தப்படுகிறது. இந்நோயானது பாதிக்கப்பட்ட, இதான் கொஸ்டின், ஏடிஸ் எஜிப்டி, அதாவது ஏடிஸ் கொசு மூலமாக இது பரப்பப்படுகிறது. இதுக்கு முன்னாடி ஃபென் அனாபிலஸ் கொசு எதை பரப்புச்சு? மலேரியா. அதே மாதிரி ஏடிஸ் எஜிப்டி அப்படின்றது அதோடைய ஃபுல் நேம் என்ற கொசு பகல் நேரத்தில் மனிதர்களை கடிப்பதால், இது கூட ஒரு கொஸ்டின்ங்க, பகல் நேரத்தில் மனிதனை கடிக்கக்கூடிய கொசு எது அப்படின்னு கேட்பாங்க. பகல் நேரத்தில் பொதுவாக கொசுக்கள் எல்லாமே இரவு நேரத்தில் தான் கடிக்கும். ஆனால் பகல் நேரத்தில் கடிக்கக்கூடிய கொசு அப்படின்னு பார்த்தோம்னா ஏடிஸ் கொசு, ஏடிஸ் கொசு. சரியா? இது கூட ஒரு கொஸ்டினாக கூட நம்மளுக்கு கேட்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம்.
இவ்வைரஸின் அடைக்காக்கும் காலம், அதாவது இந்த ஒற்றை இலை ஆர்என்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வைரஸுடைய அடைக்காக்கும் காலம் 2லிருந்து 12 நாட்கள் வரை ஆகும் அப்படின்றாங்க. இதுக்காக பாராசிட்டமால் மருந்தானது வலியை போக்கும், காய்ச்சலை குறைக்கும். இந்த சிக்கன் குனியா காய்ச்சலை குறைக்கிறது பாராசிட்டமால் தான் கொடுக்குறாங்க. ஓகே, மருந்து. அடுத்து டெங்கு காய்ச்சல். ஸோ டெங்கு என்பது எலும்பு முறிப்பு காய்ச்சல் என்ன, இது கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் தான். எலும்பு முறிப்பு காய்ச்சல் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா டெங்கு காய்ச்சல். சரியா? ரைட். ஸோ டெங்கு காய்ச்சல் வைரஸ்னால் ஏற்படுகிறது. வைரஸ் நோய், பாக்டீரியாவா வைரஸ் அப்படின்னு பார்க்கும்போது டெங்கு காய்ச்சல் வைரஸ்னால் ஏற்படுகிறது. இதுவும் ஏடிஸ் எஜிப்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஏடிஸ் எஜிப்டி, அதாவது ஏடிஸ் கொசு மூலமாக தான் பரவப்படுகிறது. இதனுடைய அந்த அடைகாக்கும் காலம் பார்த்தோம் அப்படின்னா 5 to 6 நாட்கள் ஏடிஸ் கொசு. ஓகே, இதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா அந்த டெங்கு காய்ச்சல் கேள்விப்பட்டிருப்போம். இந்த டெங்கு காய்ச்சல் வரும்பொழுது ரத்த தட்டுகளுடைய எண்ணிக்கை குறையும். அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாலே வந்து அதை குணப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லி தான் பப்பாளி இலை தழைகள் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. ஓகே, அந்த ரத்த தட்டுகளுடைய எண்ணிக்கை குறைகிறது இது டெங்கு காய்ச்சல்னால. இதுலேயே ஒரு பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஸோ அந்த மருந்தானது காய்ச்சலையும் பாராசிட்டமால் தான் கொடுக்குறாங்க. காய்ச்சலையும் உடல் வலிமையும் குறைக்கக்கூடிய அந்த பாராசிட்டமால் மாத்திரை தான் கொடுக்குறாங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்க, இது இப்போ ரீசெண்டாக சேர்க்கப்பட்டது. பப்பாளி இலையின் கொழுந்திலிருந்து எடுக்கப்பட்ட வடிகட்ட திரவம், நிலவேம்பு கஷாயம் ஆகியவை இந்நோய் பாதிக்கப்பட்ட நோய்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இதனால இது ரத்த தட்டுகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. அப்போ பப்பாளி இலையை தான் எவ்வளோ மருந்துகள் கொடுத்தாலும் கடைசியில் என்ன பண்ணாங்க, டெங்கு காய்ச்சல் வரும்போது பப்பாளி இலையை தான் அரைச்சு குடிச்சாங்க. அதே மாதிரி நிலவேம்பு கஷாயம் தான் குடிச்சு கொடுத்தாங்க. எதுக்காக? அது ரத்த தட்டுகளுடைய எண்ணிக்கை அதிகரிப்பதாக கண்டறியப்பட்டிருக்கு. ஓகே, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. Okay, next filaria. ஃபிலேரியல் அப்படின்றது யானைக்கால் நோய்ங்க. ஓகே, மலேரியா வேற, ஃபிலேரியா வேற. ஸோ இந்தியாவில் ஃபிலேரியா ஒரு முக்கிய ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனை. இந்த நோய் வந்து நூல் போன்ற புழுவாகிய நிமட்டோடுகள், that means ஊச்சரேரியா பாங்கராப்டி. நோய் காரணியோட பேர் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஊச்சரேரியா பாங்கராப்டி. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா மனிதனுடைய நிணநீர் மண்டலத்தில் பொதுவாக காணப்படுகின்ற கியூலக்ஸ் கொசு. ஓகே, இந்த கொசு அதாவது ஃபிலேரியல் நோயை கடத்தக்கூடிய கொசு எது அப்படின்னு பார்த்தோம்னா பரப்பக்கூடிய கொசு எதுனா கியூலக்ஸ். இதுக்கு முன்னாடி பார்த்தது டெங்கு காய்ச்சல், சிக்கன் குனியா, டெங்கு சிக்கன் குனியா ரெண்டுமே ஏடிஸ் கொசு. அதுக்கு முன்னாடி மலேரியா பார்த்தது அனாஃபிலஸ். ஃபிலேரியல் அப்படிங்கிறது கியூலக்ஸ் கொசு மூலமாக பரவுது. இதனுடைய அடைக்காக்கும் பார்த்தோம் அப்படின்னா 8 to 16 மாதங்கள். ஸோ இதை தான் வந்து யானைக்கால் நோய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுதான் நம்ம என்ன சொல்லுவோம், யானைக்கால் நோய். சார் இப்போ பார்த்த அந்த 4 நோய்களுமே முக்கியம். Malaria, chikungunya, dengue, filarial. Filarial means யானைக்கால் நோய். ஓகே, ஸோ கொடுத்துருக்கூடியதை பாயிண்ட்ஸ் வந்து நம்ம எதாவது டீகோட் பண்ணியிருக்கோமோ அதை மட்டும் தெளிவாக படிச்சுக்கோங்க. ஓகே, ரைட். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது விலங்குகளால் பரவும் நோய். விலங்குகளால் பரவும் நோய் பன்றி காய்ச்சல், ஸ்வைன் ஃப்ளூ அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸ்வைன் ஃப்ளூ இது இந்த வைரஸானது சுவாசத்திலே தீவிரமாக பாதிக்கக்கூடிய ஒரு வைரஸ் ஆகும். இவை காற்றின் மூலம் தொற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நோய். காற்றின் மூலம் தொற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நோய் அப்படின்னு சொல்றாங்க. இன்ஃப்ளூயன்சா வைரஸ் H1B1, சரியா? ஸோ இன்ஃப்ளூயன்சா வைரஸ் H1N1 என்ற வைரஸ் மூலமாக இந்த நோய் ஏற்படுகிறது, பறவை காய்ச்சல்.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். சரி, பன்றி காய்ச்சல் 2009ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் பன்றி காய்ச்சலானது கண்டறியப்பட்டது. ஓகே, எப்பொழுது கண்டறியப்பட்டது? 2009ஆம் ஆண்டு பன்றி காய்ச்சல் கண்டறியப்பட்டது. ஜூன் 2009ஆம் ஆண்டு உலக சுகாதார நிறுவனம் பன்றி காய்ச்சல் நோயை பெரும் கொள்ளை நோய், அதாவது பேண்டமிக் டிசீஸாக அறிவிச்சது. 2015ஆம் ஆண்டு இந்தியாவில் 36,000 மக்கள் இந்நோயினால் பாதிக்கப்பட்டு அதில் 1900 பேர் இறந்து போனதாக தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, பன்றி காய்ச்சல்ன்றது ரொம்ப முக்கியமானது. பன்றி காய்ச்சல்ன்றது ஒரு பேண்டமிக் டிசீஸ் கொஸ்டின், அதான் பெருங்கொள்ளை நோய். ஏன்னா அறிவிக்கப்படக்கூடிய நோய்கள் அப்படின்னு பார்த்தோன்னா epidemic, pandemic, endemic, sporadic disease அப்படின்னு சொல்லி 4 வகையாக பிரிச்சிருப்பாங்க. அதில் பெருங்கொள்ளை நோய் அப்படிங்கிறது எதுக்காக சொல்லுவாங்க அப்படின்னா, குறிப்பிட்ட ஒரு இடத்துல தோன்றி உலகம் முழுவதும் பரவி அதிக மக்கள் எண்ணிக்கையான அந்த இறப்புகளை ஏற்படுத்தக்கூடிய நோய் தான் பெருங்கொள்ளை நோய்னு சொல்லுவாங்க. அதுக்கு ரீசெண்ட் எக்ஸாம்பிள் எதுவும் பார்த்தோம்னா கொரோனா தான். So corona virus, corona disease இருக்குல்ல, கோவிட், ஸோ அது வந்து பெருங்கொள்ளை நோய். ஓகே, அந்த மாதிரி 2009ஆம் ஆண்டு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் பன்றி காய்ச்சலை பெருங்கொள்ளை நோய் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. சரியா? ரைட். அடுத்து பறவைகள் மூலம் பரவக்கூடியது பறவை காய்ச்சல். ஓகே, இதுக்கு முன்னாடி பார்த்தது பன்றி காய்ச்சல், இது பறவை காய்ச்சல். இந்நோயினானது அதே இன்ஃபுளுயன்சா வைரஸ் தான். H1 அங்கே பார்த்தோம், இங்கே H5N1. Okay, H5N1 அப்படிங்கிற வைரஸ்னால் ஏற்படுகிறது. இந்நோய்க்கு அடைக்காக்கும் காலம் பார்த்தோம்னா 2 to 7 நாட்கள். இந்த அடைக்காக்கும் காட்டுகள்லாம் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை. பட் சப்போஸ் கேட்டாங்கன்னா என்ன செய்யறது அப்படிங்கிறதுக்காக தான் படிக்கிறமே ஒழிய ரொம்ப டீட்டெயிலாக வேணாம். பட் அதோடைய வைரஸோடைய நேம் கம்பல்சரி படிக்கணும். சரியா? நெக்ஸ்ட் பறவை காய்ச்சல் பறவைகள் மூலமாக நேரடியாக பறவைகள் மூலமாக நேரடியாக என்ன ஆகுது, பரவுது. ஸோ பறவை இன்ஃபுளுயன்சா வைரஸ் எனப்படும் H5N1 virus 1996ஆம் ஆண்டு தோன்றியது. ஸோ H5N1 என்ற வைரஸானது 1997ஆம் ஆண்டு உலக சுகாதார நிறுவனத்தால் முதலாவதாக மனிதனில் கண்டுபிடிக்கப்பட்டது. முதன் முதலில் நோயின் வெளிப்பாடு 2003ஆம் ஆண்டு டிசம்பரில் தான் அறியப்பட்டது அப்படிங்கிறார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பேர்ட்ஸுக்கு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த பேர்ட்ஸ்லேருந்து மனிதர்களுக்கு பரவி இருக்கு அப்படின்னு சொல்லி 97 தான் அதை என்ன பண்ணியிருப்பாங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, ஓகே. ஸோ இது வந்து பார்த்துட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்னது, வெக்டர் போர்ன் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கடத்திகள் மூலமாக பரவக்கூடியது, கொசுக்கள் மூலமாக புழுக்கள் மூலமாக பரவக்கூடியதை பார்த்தோம். அடுத்து பார்த்தது பன்றி காய்ச்சல், பறவை காய்ச்சல் பார்த்துட்டோம். அடுத்து பாலியல் நோய்கள். ஓகே, பாலியல் பரவுதல் நோய்கள். ஸோ பாலியல் பரவுதல் நோய்கள்லாம் மேகப்பட்ட நோய் கொனோரியா, பிறப்பிறப்பில் கொப்பளம், பிறப்பிறப்பில் அக்கிகள், கிரகந்தி நோய், சிஃபிலிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா எய்ட்ஸ். இதெல்லாம் வந்து பாலியல் பரவுதல் நோய். ஓகே, இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா பின்வருவற்ற நோயில் பாலியல் நோய்கள் அல்லாதது எது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதனால இந்த நோய்களை பூரா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ எய்ட்ஸ் அப்படிங்கிறது ரெட்ரோ வைரஸால் ஏற்படக்கூடிய ஒன்று. அந்த ரெட்ரோ வைரஸ் தான் நம்ம HIV virus அப்படின்னு சொல்கிறோம். ஹியூமனோ HIV RNA வைரஸால் ஏற்படுத்தப்படுகிறது. அதுதான் நம்ம HIV என்கிறோம். இந்த வைரஸ் இரத்த வெள்ளை அணுக்களை அல்லது லிம்போசைட்டுகளை தாக்கி, இரத்த வெள்ளை அணுக்கள் அப்படிங்கிறது WBC, white blood corpuscles. Okay, அதில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the type தான் வந்து யாருன்னா லிம்போசைட்டுகள். அந்த லிம்போசைட்டுகளை தாக்கி உடல்நிலை பலவீனம் அடைய செய்கிறது. அப்போ வந்து HIV virus எதை தாக்கும் அப்படிங்கிறது கேட்பாங்க. HIV virus மூளையை தாக்குகிறதா, இல்லை ரத்த வெள்ளை அணுக்களையா, ரத்த சிவப்பு அணுக்களையா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து HIV virus எதை தாக்குது? ஏன்னா இது எல்லாருக்கும் தெரியும், எய்ட்ஸ் நோயின்றது HIV வைரஸ்னால் ஏற்படுகிறது அப்படின்னு. பட் எதை தாக்குகிறது அப்படிங்கிறது கொஸ்டினாக கேட்பாங்க. அப்போ எதை தாக்குகிறது அப்படின்னா ரத்த வெள்ளை அணுக்களை அல்லது லிம்போசைட்டுகளை. ஏன்னா லிம்போசைட்டுகளை ரெண்டு வகையான லிம்போசைட் இருக்காங்க. ஒன்று பி லிம்போசைட்டுகள், இன்னொன்று டி லிம்போசைட்டுகள். சரியா? அப்போ எதை தாக்கும் அப்படின்னு பார்க்கும்போது லிம்போசைட்டுகளை தாக்குது. லிம்போசைட்டுகள் அப்படிங்கிறது WBCல மிகச்சிறிய செல் என்று அழைக்கப்படக்கூடிய ஒன்று. ஓகே, WBCலே மிகச்சிறிய செல்கள். சரி, ரைட். மற்றபடி வேற என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். HIV நோயினானது முதன் முதலது அமெரிக்காவில் ஹட்டா என்ற இடத்தில் 1981ஆம் ஆண்டு தான் கண்டுணரப்பட்டது. 86ஆம் ஆண்டு இந்தியாவில் ஏப்ரல் மாதம் தமிழ்நாட்டில் தான் முதன் முதலாக எய்ட்ஸ் பாதிப்பு அப்படிங்கிறது ஆதாரத்துடன் தெளிவாக கண்டறியப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எய்ட்ஸ் தடுப்பூசி RV144. So தெரிஞ்சு வச்சுக்கோங்க, RV144 என்ற மருந்து தாய்லாந்து நாட்டில் 2003ஆம் ஆண்டு சோதனைக்காக வழங்கப்பட்டது. அப்போ RV144 அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது கேட்கலாம். பட் அது பயன்பாட்டில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது செகண்டரினாலும் RV144ன்றது எய்ட்ஸ் நோய்க்கான தடுப்பூசி, அது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. எந்த நாட்டில்? தாய்லாந்து நாட்டில் ஒரு சோதனைக்காக வழங்கப்பட்டிருந்தது. அடுத்து hepatitis B. So entero virus எனப்படும் ஹெப்படைட்டிஸ் பி வைரஸால் HBV பரவுகிறது. இவ்வகை நோயினை பரப்பும் வைரஸானது கல்லீரல் செல். அப்போ ஹெப்படைட்டிஸ் அப்படிங்கிறது எதை பாதிக்குதுன்னு கேட்டாங்க அப்படின்னா கல்லீரல் செல்களை கடுமையாக பாதிக்குது. Okay, right. So அப்போ பாலியல் தொடர்பு மூலம் பரவும் நோய்கள். இதில் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் எப்பயுமே நோய் பரப்பும் காரணிகள் நல்லா படிச்சு வச்சுக்கணும். சரியா? நோய் பரப்பும் காரணிகள் that means bacteria மூலமாகவா வைரஸ் மூலமாகவா அது தெரிஞ்சு வச்சுக்கணும். நோய் பரப்பும் நுண்ணுயிர் இது மட்டும் தெரிஞ்சப்போம். கொனோரியா, நீரியா கொனோரியே, சிஃபிலிஸ், ட்ரிஃபனோமா பல்லிடம். ஓகேங்களா? ஸோ பிறப்பியல் கொப்பளம் ஹெர்பஸ் சிம்ப்ளெக்ஸ் வைரஸ், பிறப்பியல் கொப்பளம் அக்கி அப்படிங்கிறது மனித பாப்பிலோமா வைரஸ். ஸோ இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். நோய் பரவு முறையோ இல்லை பாதிக்கப்படக்கூடிய உறுப்புகளோ அறிகுறிகளோ தேவையில்லை. ஓகே, ஸோ இது ரொம்ப முக்கியம். பாக்டீரியா மூலமாக வைரஸ் மூலமாக இதான் மேக்ஸிமம் 99% கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா இப்படி தான் கேட்பாங்க. For example, syphilis is a bacterial டிசீஸா, வைரல் டிசீஸா, ஃபங்கல் டிசீஸா? சிஃபிலிஸ் அப்படிங்கிறது, கொனோரியா அப்படிங்கிறது எது அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்களே ஒழிய ரொம்ப டீட்டெயிலாக பாலியல் நோய்கள் அதிகமாக கேட்க மாட்டாங்க. சரியா? நெக்ஸ்ட் போயிடலாமா? ரைட், அடுத்த கொஸ்டின் போயிடலாம். அடுத்து என்ன கொடுத்துடலாம்.
அடுத்து நோய் எதிர்ப்பு திறனூட்டல். ஸோ that's it. இதுவரை நம்ம பார்த்தது என்ன சார் அப்படின்னு பார்த்தோம்னா டிசீசஸ் அப்படிங்கிறது ஃபுல்லாக நம்ம பார்த்துருக்கோம். டிசீசஸ் அப்படிங்கிறது ஃபுல்லாக நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து அதை எதிர்ப்பது, அதாவது நோயை எதிர்க்கக்கூடிய எதிர்ப்பு திறனூட்டல் மீன்ஸ் என்ன அர்த்தம்னா வேக்சின். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவுமே நம்மளுக்கு கொஸ்டின் ஆகி கேட்பாங்க. ஸோ நோய் எதிர்ப்பு திறனூட்டல் என்பது என்னன்னா ஆன்டிஜென்களையோ அல்லது ஆன்டிபாடிகளையோ, அது ஆன்டிபாடினா என்ன அர்த்தம்? நோய் எதிர் உயிர் பொருள், அதாவது ஒரு நோய் வராமல் அதை எதிர்த்து தாக்கக்கூடிய பொருள் தான் எதிர்பொருள் அப்படின்னு சொல்லுவோம். கொடுத்து நோய்க்கு எதிராக ஒரு தடுப்பினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயல் தான் நோய் எதிர்ப்பு திறனூட்டல் அப்படின்னு சொல்கிறோம். That's call vaccination அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. ஸோ தடுப்பு மருந்தினை உடலில் செலுத்தி நோயினை தடுக்கும் செயல் தடுப்பூசி போடுதல் அப்படின்னு சொல்கிறோம். ரைட். இப்போ இதில் வந்து கேட்கக்கூடிய கொஸ்டின் என்ன அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். அந்த பாயிண்ட் பாருங்க. தடுப்பூசி இடுதல் நிகழ்வை எட்வர்டு ஜென்னர் என்பவர் அறிமுகப்படுத்தார். இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். எட்வர்டு ஜென்னர் இவர் தான் முதன் முதல்ல வேக்சின் அப்படிங்கிற அந்த வார்த்தையை இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அவர் தான் முதல் முதல்ல அறிமுகப்படுத்துறாரு. ஓகே, ஸோ எந்த நோய்க்கு? பெரியம்மை நோய்க்கு அறிமுகப்படுத்துறாரு. அவருக்கு அந்த அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த தடுப்பூசி மூலமாக பெரியம்மையானது முழுவதுமாக அழிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தடுப்பூசியில் ரெண்டு வகையான தடுப்பூசி, உயிருள்ள தடுப்பூசி, கொல்லப்பட்ட தடுப்பூசி அப்படின்னு சொல்லி ரெண்டு சொல்லுவாங்க. உயிர் வாழும் உயிர்களிலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய தடுப்பூசி உயிருள்ள தடுப்பூசி. எடுத்துக்காட்டு பிசிஜி, வாய்வழி போலியோ சொட்டு மருந்து. அடுத்து கொல்லப்பட்ட தடுப்பூசி என்பது என்ன அப்படின்னா வெப்பத்தினாலோ அல்லது வேதிய பொருட்களினாலோ நுண்ணுயிரிகளானவை கொல்லப்படுகின்றன. அதன் மூலமாக உருவாக்கப்பட ஊசிய தடுப்பூசியை தான் கொல்லப்பட்ட தடுப்பூசி. எடுத்துக்காட்டு டைஃபாய்டு தடுப்பூசி, காலரா, கக்குவான் இருமல் தடுப்பூசி. ஸோ அப்போ என்ன கொஸ்டின்னா உயிருள்ள தடுப்பூசிக்கு உதாரணம், கொல்லப்பட்ட தடுப்பூசிக்கு உதாரணம். இப்படிதான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அடுத்து லூயிஸ் பாய்ச்சர், இவர் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மைக்ரோபயாலஜிஸ்ட். இவர் வந்து காலரா, ஆந்த்ராக்ஸ் போன்ற பிற நோய்களுக்கு மருந்தை உருவாக்கினார். ஓகே, காலரா, ஆந்த்ராக்ஸ் போன்ற நோய்களுக்கு என்ன சொன்னார்? வேக்சின் கண்டுபிடிச்சவர். நோய் எதிர்ப்பு திறனூற்ற அட்டவணை, அந்த ஒரு டேபிள் இருக்கும், பார்த்துருப்பீங்க, வேக்சின் டேபிள். 1970ஆம் ஆண்டு இந்த இயரும் படிச்சுக்கணும், நல்லா படிச்சுக்கணும். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன பண்ணாங்க? குழந்தைகளுக்கான நோய் எதிர்ப்பு திறனூற்றல் அட்டவணையை வெளியிட்டார்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நோய் எதிர்ப்பு திறனூட்டல் அட்டவணையை வழங்கி இருக்கிறது. ஸோ இதுதான் அந்த இது. ஓகே, இதில் வந்து எல்லாத்தையும் படிக்கணுமா சார்? எல்லாத்தையும் ரீட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மூணு ரொம்ப முக்கியமானது. அதில் இந்த ஃபர்ஸ்ட் ஒன் ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின் ப்ரீவியஸ் இயர்ல, பிறந்த குழந்தைக்கு உடனே போடக்கூடிய ஒரு தடுப்பூசி எது அப்படின்னு பார்த்தோம்னா பிசிஜி. ஃபர்ஸ்ட் டோஸ், ஊட்டம் என்றால் டோஸ் என்று அர்த்தம். அப்புறம் செகண்ட் டோஸ், அதாவது அதுக்கப்புறம் 6வது 15ஆம் நாளில் வாய் வழி போலியோ சொட்டு மருந்து ஊற்றுவாங்க. அதுக்கடுத்து 6th வீக்கில் பார்த்தோம்னா டிபிடி மற்றும் போலியோ ஒன்றாவது ஊட்டம். அதுக்கடுத்து 10வது வாரம் அண்ட் ஸோ ஆன் அப்படி அப்படியே போயிட்டே இருக்கும் அப் டு எது வரையும் 16 வயசு வரையும். சரிங்களா? அப்போ வந்து இதெல்லாம் வந்து தடுப்பூசி அட்டவணை அப்படின்னு சொல்லக்கூடியது, வேக்சின் டேபிள் அப்படின்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு மூணு நல்லா படிச்சுக்கணும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு பிறந்த குழந்தை பார்ன் பேபிக்கு முதன் முதல்ல எடுத்த உடனே போடக்கூடிய தடுப்பூசி எதுன்னு கேட்பாங்க, பிசிஜி. சரி, ஓகே, இந்த இதுலாம் வந்திருக்குல்ல டிடி, டிஏபி, ஓகே, பிசிஜி அப்படின்லாம் சொல்கிறீங்கல்ல, அதனுடைய எக்ஸ்பான்ஷன் என்ன அதை மட்டும் தெரிஞ்சுக்கிறோம். ஸோ பிசிஜி என்றால் பேசில்லஸ் கால்மெட்டோக்யூரின் அப்படின்னு சொல்லுவாங்க.
இது 1908 முதல் 1923 வரை 13 ஆண்டுகளின் முடிவில் உருவாக்கப்பட்டது. That's all. DPT அப்படின்னா 3 நோய் தடுப்பு. அந்த 3 நோய் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு டிப்தீரியா, தொண்டை அடைப்பான், பெர்டூசிஸ், கக்குவான் இருமல், டெட்டனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 நோய்களை தடுக்க இந்த டிபிடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தடுப்பூசி பயன்படுது. அடுத்து எம்எம்ஆர் அப்படின்னா என்ன? மம்ஸ், அதுக்கடுத்து மீசில்ஸ், ரூபெல்லா. மம்ஸ், அதுக்கப்புறம் மீசில்ஸ், ரூபெல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய 3 நோய் தடுப்பு மருந்துகள் தான் அந்த எம்எம்ஆர் அப்படின்னு சொல்லக்கூடியது. வேற என்ன கொடுத்துருக்காங்க? டிடி. டிடினா இரட்டை ஆன்டிஜன், ஒருங்கிணைந்த ஆன்டிஜன் எனப்படும். இரட்டை ஆன்டிஜன் அல்லது ஒருங்கிணைந்த ஆன்டிஜன் எனப்படக்கூடியது. ஸோ டிப்தீரியா அண்ட் டெட்டனஸ், DT அப்படின்னு என்ன அர்த்தம்? டிப்தீரியா அண்ட் டெட்டனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 2 நோய்களுக்கு எதிரான பாதுகாப்பை தரக்கூடிய ஒரு வேக்சின். அப்புறம் டிடி அப்படின்னு என்னன்னா டெட்டனஸ் டாக்சைடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு பாக்டீரியாவின் நச்சு பொருள். டிஏபி அப்படின்னா டைஃபாய்டு, பாராடைஃபி, டிஏபி ஆமா டைஃபாய்டு, பாராடைஃபி மற்றும் பாராடைஃபி பி போன்ற நோய்களுக்கான எதிர்ப்பு மருந்து, that means தடுப்பு மருந்து அப்படின்னு சொல்றோம். அப்போ ஒவ்வொருத்துக்கும் உள்ள எக்ஸ்பான்ஷன், அந்த தடுப்பு மருந்து எதற்காக பயன்படுகிறது, அதையும் ஜஸ்டோட ரீட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இதுவரையும் கேட்கல, பட் இதுக்கப்புறமும் கேட்டால் என்ன செய்வது? ஏன்னா இதுக்கடுத்து வரக்கூடிய கொஷின்ஸ் எல்லாம் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக கேட்பாங்க. அதற்கு ஏற்ற போல தயாராகணும்னா நம்ம 9th 10th book ஃபுல்லாகவே தான் படிக்கணும், படிச்சுக்கலாம். அதனால வந்து இது வரைக்கும் படிச்சதெல்லாம் சேர்த்து இதோட சேர்த்து படிச்சுக்கிட்டோம்னா கூடுதல் சிறப்பு தான். ஏன்னா நம்மளுக்கு ஒரு மார்க் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. TNPSC இருந்தால் ஒரு கொஷின் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 1.5 மார்க். எஸ்ஐ எக்ஸாமாக இருந்தால் ஒரு கொஷின்றது ஆஃப் மார்க் தான். பட் அந்த ஆஃப் மார்க்கில் கூட எவ்வளோ லட்சம் பேர் இருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும். சேம் அதே மாதிரி பிசி எக்ஸாம். ஓகே, ஸோ அதனால் வந்து இந்த இடத்துல வந்து ஒவ்வொரு கொஷின்ஸும் ரொம்ப முக்கியம். அதனால் வந்து இதையும் சேர்த்து படிச்சுக்கிட்டா தப்பு கிடையாது. ஓகே, சமீபத்தில் 2018ஆம் ஆண்டு நீஃபா வைரஸ் பற்றிய செய்திகள் செய்தித்தாளில் இடம்பெற்றிருந்தன. அப்போ நீஃபா வைரஸ் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். That's it. So இதுதான் வந்து நம்மளுக்கு தெரியக்கூடிய விஷயங்கள். இதோட இந்த டாபிக் முடிச்சு, ரொம்ப பெரிய டாபிக் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ பார்ட் 3 வரையும் நம்ம இதை எடுத்துகிட்டு இருந்தோம். ஓகே, ஆல்ரெடி பார்ட் 2 கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ பார்ட் 2 லைவ் வீடியோவில் இல்லை அப்படின்னா கூட என்ன பண்ணுங்க அப்படின்னா வீடியோஸ்குள்ளே இருக்கும், ரெக்கார்டட் வீடியோஸ்குள்ளே இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஒன்று லைவ் வீடியோவில் பாருங்கள், இல்லைன்னா ரெக்கார்டட் வீடியோஸ் பாருங்கள். கண்டிப்பாக வீடியோஸ் இல்லாமலாம் இருக்காது. ஓகே, ஏன்னா நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறீங்க, அந்த மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுறீங்க, சார் அந்த பார்ட் 2 வந்து லைவ் வீடியோவில் இல்லையே அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லையா டைரெக்டாக என்ன பண்ணுவீங்க, பிளேலிஸ்ட் போயிருங்க. பிளேலிஸ்ட்டில் அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பிளேலிஸ்ட் போயிட்டீங்கன்னா ஸ்டார்டிங்கில் அளவீடுகள் மெஷர்மெண்ட் டாப்பிக்லேருந்து கடைசியாக அடுத்த பார்ட் 3 வீடியோ வரையுமே இருக்கும் அதில். அதனால் வந்து பிளேலிஸ்ட்டை கரெக்டாக டெய்லி வாட்ச் பண்ணுங்கள், அதிலேருந்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்னது தான். ஸோ ஸ்டார்டிங்கில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கும் நான் சொல்லிக்கிறேன், இது எல்லாமே ஒரு நோட் போட்டு எழுதணும். நீங்கள் பார்த்துட்டு வெறும் PDF மட்டும் டவுன்லோட் பண்ணி அதை படிச்சுக்க அப்படின்னா அது கரெக்டாக இருக்காது.
ஒரு நோட்டு போட்டு என்னென்ன பாயிண்ட் எல்லாம் சொல்கிறோமோ அதை எழுதிக்கிட்டீங்க அப்படின்னா அது கம்பல்சரி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது ஒரு எக்ஸாமுக்கு மட்டும் இருக்கக்கூடியது. டிகோட் சீரியஸ்ன்றது ஒன்லி எஸ்ஐ எக்ஸாமுக்கு மட்டும்தான் அப்படின்லாம் கிடையாது. அடுத்து வரக்கூடிய எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் எடுத்த உடனே 9th 10th குறி வச்சோம். ஏன்னா 9th 10th படித்தாலே 70% சயின்ஸ் சிலபஸ் ஓவர். இது ரயில்வே எக்ஸாமுக்கு உதவும், ssc எக்ஸாம் உதவும், அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ 9th 10th ஓரளவு முடிச்சிட்டோம், ஓரளவு இல்லை எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம்னா 6th to 8th முடிக்கிறதா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? ஸோ 8th மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், 6th to 7th அது அடுத்தடுத்து. ஆக மொத்தம் இந்த வீடியோஸ் டிகோட் சீரியஸ் வந்து 6th to 10th வரையும் டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணுறது தான் நம்முடைய நோக்கம். ஓகே, புக்கே தொடக்கூடாது, இந்த வீடியோஸ் மட்டும் பார்த்தா போதும் அப்படிங்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ கொடுக்குறோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். இதோட பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நான் தமிழில் தான் எடுக்கிறேன், இங்கிலீஷ் மீடியமும் பிடிஎஃப் வேணும்னா இந்த டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ சயின்ஸ் வித் சரவணன் அப்படிங்கிறது நம்முடைய டெலிகிராம் குரூப்போட name. At the same time எந்த எஃப் டவுட்ஸ், அதாவது பேட்ச் டீட்டெயில் சம்மந்தப்பட்டவோ இல்லை சயின்ஸில் ஏதாவது படிக்கும்போது டவுட்ஸ்னாவோ தாராளமாக நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் மெயில் பண்ணலாம். ஸோ பர்சனல் மெயில் ஐடி a.saravanan@adda247.com அப்படிங்கிற இந்த மெயில் ஐடிக்கும் நீங்கள் மெயில் பண்ணலாம். ஓகே, ஸோ this ஒரு வீடியோ. இதனுடைய அடுத்த பாகம், அதாவது அடுத்த டாப்பிக்கான பொருளாதார உயிரியல் அப்படிங்கிறது நாளைக்கு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஸோ எனவே 12 o'clock and 3:30 மறந்துடாதீங்க. இந்த ரெண்டு செஷனும் நம்முடைய லைவ் செஷன். Keep வாட்சிங், keep preparing. Thank you, thanks for all, and then bye bye.